aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரண ஜாதகங்களை பற்றி பார்க்கறக்குறீங்க. அதாவது நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா உதாரண ஜாதகம் இலகலகு அப்படிங்கிற தலைப்பில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோக்களாக தொகுத்து வந்து வழங்கிக்கிட்டு இருக்கோம். அந்த வீடியோக்களில் ஒரு ஜனன ஜாதகம் வந்து காண்பித்து அந்த ஜனன ஜாதகத்திற்குண்டான பலாபலன்கள் என்னவென்று தெல்ல தெளிவாக கூறிக்கொண்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஒரு உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜாதகம் வந்து கிடையாது. இந்த ஜாதகத்தை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு சிறு ஆய்வுக்காகவும் ஒரு சிறு ஆராய்ச்சிக்காகவும் மட்டுமே இங்கே வந்து தொகுத்து வந்து வழங்கப்பட்டிருக்கிறோம். அதாவது மூன்று மூன்று இரண்டாயிரம் மூன்று மூன்று இரண்டாயிரம் அன்று மாலை மணி ஆறு மணி ஐம்பது நிமிடத்திற்கு திருவோண நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இச்சாதகம் வந்து கணிதம் செய்யப்பட்டுள்ளன. இந்த ஜாதகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம லக்னத்தில் வந்து கணிதம் செய்யப்பட்டுள்ளன. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆணோட ஜாதகமாக எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பெண்ணோட ஜாதகமாக வந்து எடுத்துக்கொள்ளலை, ஒரு ஆணோட ஜாதகமாக வந்து எடுத்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜனன ஜாதக அமைப்புப்படி பலன்கள் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்க பார்ப்போம். அதாவது லக்னாதிபதி சுபருடன் சேர்க்கை பெற்றிருக்கிறார். பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா அதாவது லக்னாதிபதி சுபருடன் சேர்க்கை, அதாவது இந்த ஜனன ஜாதகத்தில் ஆயுள் காரகனோ நீசம், அதான் பார்த்தீங்க அப்படின்னா குருவோ பகை. இப்படி பார்த்தீங்க அப்படின்னா கலத்தரக்காரகனோ மறைவு. அதாவது இந்த ஜனன ஜாதகமே பார்த்தீங்க அப்படின்னா அதாவது பலம் குன்றிய ஜனன ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நவாம்சத்தை பார்த்தீங்க அப்படின்னா லக்னம் விருட்சம், அதாவது விருட்சக லக்னம் பார்த்தீங்க அப்படின்னா லக்னாதிபதி பார்த்தீங்க அப்படின்னா வலிமை பெறுகிறார். அதாவது லக்னாதிபதி வலிமையாக இருக்கார், அதாவது லக்னாதிபதி உச்சம் பெறுகிறார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ராசியில் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து கிரகங்களும் பலவீனம். ஆனால் அதுவே நவாம்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பிலம் அதிகம், அதாவது பலம் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். கேட்டிங்களா? அதாவது ஒரு கை இறக்குனாலுமே ஒரு கை ஏந்தி போகுது, சரிதானா? இப்படி தான் இருக்கணும். அதாவது என்றைக்குமே ராசி அம்சம் ரெண்டையும் சேர்த்து வச்சு தான் சொல்லணும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா இந்த ஜனன ஜாதக அமைப்பு படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோன்னா கல்வி வந்து நல்ல ஒரு சிறப்பான கல்விகளாக இருக்கும். ஒரு மிதமான படிப்புகள் இருக்கும். உடம்புகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காயங்கள் தழும்புகள் வந்து இருக்கும். முன்கோபங்கள் வந்து இவருக்கு வந்து அதிகமாக இருக்கும். கால தாமதமின்றிய திருமண நிலைகள் வந்து ஏற்படும். பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா அதாவது பூர்வ புண்ணியம், அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதாவது இவருடைய இருக்கக்கூடிய இடங்கள், அதாவது வீடுகள் மனைகள் பார்த்தீங்க அப்படின்னா இவரை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வேண்டாதவனும் விதண்டாதவனும் இவரை சுற்றி இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். எதிரி அதிகம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா அதாவது ஒரு சில கிரகங்கள் வந்து பலவீனம் அடைந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நவாம்சம் வந்து நல்ல பலமாக இருப்பதினால், அதாவது நவாம்சம் வந்து கொஞ்சம் பலமாக இருப்பதினால் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நன்மையான பலன்களையே வந்து தரும். பார்த்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய பூமிகளில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து இவருக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். குடி இருக்கிற பூமிகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து இவருக்கு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கொசுவுக்கு வந்து ரொம்ப ஒரு பிடித்த மனிதர் அப்படின்னு சொல்லலாம். சதா பார்த்தீங்க அப்படின்னா இவரை வந்து கொசு வந்து கடிச்சு கொண்டே இருக்கும். வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொசு பற்றி ஏற்றிருந்தாலும் சரி, லிக்விட் எதுவும் போட்டிருந்தாலும் சரி, ஆனால் பார்த்தீங்கன்னா இவரை சதா கொசு வந்து கடிச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா அதிகமான ஹார்ட் ஒர்க்கு, அதாவது அதிகமாக வேர்வை சிந்தி சம்பாதிக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். சிந்தனை புத்தி உடையவர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கொஞ்சம் தர்ம சிந்தனை உடையவர் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா இந்த ஜனன ஜாதகத்தில், அதாவது இந்த ஜனன ஜாதகத்தில் லக்னாதிபதி சுபரோட சேர் சேருவதே ஒரு யோகம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய லைஃபுகளில் இனிப்பும் கசப்பும் கலந்தே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுருக்கமாக ஒரே வார்த்தைகளில் இனிப்பும் துவர்ப்பும் கலந்து இருக்கும், இனிப்பும் கசப்பும் கலந்தே இருக்கும். இப்படிப்பட்ட பார்த்தீங்க அப்படின்னா லைஃபுகள் வந்து இருக்கும். இவர் லைஃபுகளில் பார்த்தீங்க அப்படின்னா முன்னேறி செல்வது வந்து கடினம், பின்னோக்கியே செல்வார் அப்படின்னு சொல்லலாம். முன்னேறக்கூடிய நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இவர்களுக்கு பல காரிய தடைகள், பிரச்சனைகள்.
எப்போவுமே மனதில் வந்து ஏதாவது ஒரு சிந்தனைகள், ஏதாவது ஒரு எண்ணங்களை வந்து மனதில் வந்து நினைத்து கொண்டே இருப்பவர் அப்படின்னு சொல்லலாம். ஜாதகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பலம் குன்றிய ஜனன ஜாதகம். அதனால் எந்த ஒரு இதுகள்லையுமே பார்த்திங்க அப்படின்னா போட்டிகள் போட்டு தான் மேலே வர வேண்டியது இருக்கும். அதே நேரத்தில் சற்று வியாதி உடையவராகவே இருப்பார். சதா பார்த்திங்க அப்படின்னா மருந்து மாத்திரைகள் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி, அதாவது ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி சதா மருந்து மாத்திரைகள் வந்து சாப்பிட்டு கொண்டே இருப்பார். இது வந்து இவர் காலத்துக்கும் இவருடைய லைஃபுகளுக்கும் வந்து தொடரும் அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜனன ஜாதகம் வந்து பலம் குன்றிய ஜனன ஜாதகம். இந்த ஜனன ஜாதகத்திற்கு இப்பலன்கள் வந்து அப்படியே நடந்து தீரும் என்று சொல்வதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. எனவே நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் உதாரண ஜாதகம் இலகலகு அப்படிங்கிற தலைப்பில் நிறைய வீடியோக்களும் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்திற்குண்டான பலாபலன்களும் தெல்ல தெளிவாக வந்து கொண்டே இருக்கும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.